One comma three by seven comma five by twenty one comma seven by forty three comma என்ற அமைப்பின் அடுத்த உறுப்பு, இதுக்கு அடுத்து வர உறுப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ மேலே நியூமரேட்டரில் எப்படி கொடுத்துருக்காங்க? ஒன் த்ரீ ஃபைவ் செவன் இந்த மாதிரி ஒற்றைப்படை எண்களாக கொடுத்துருக்காங்களா? அப்போ நெக்ஸ்ட் என்ன வரும்? நைன் வரும். இப்போ டிவைடில் இங்கே செவன் கொடுத்துருக்காங்க, இங்கே டுவெண்ட்டி ஒன் கொடுத்துருக்காங்க, இங்கே ஃபார்ட்டி த்ரீ கொடுத்துருக்காங்க. இங்கே எதுவுமே கொடுக்கலன்னா அங்கே டிவைடில் ஒன் இருக்கிறதா அர்த்தமா? இப்போ இது எப்படி எழுதிருக்காங்கன்னா ஒன் ஸ்கொயர் மைனஸ் ஜீரோ நமக்கு என்ன கிடைக்கும்? ஒன் தான் கிடைக்கும். அதை எழுதிருக்காங்க. நெக்ஸ்ட் இங்கே செவன், இந்த செவனை எப்படி கொடுத்துருக்காங்கன்னா மேலே என்ன இருக்குது? நியூமரேட்டரில் த்ரீ இருக்கா? த்ரீயை ஸ்கொயர் பண்ணி மைனஸ் இங்கே வந்து ஜீரோ, இது வந்து ஒன்னை ஸ்கொயர் பண்ணி மைனஸ் ஜீரோ பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து த்ரீயை ஸ்கொயர் பண்ணி அது கூட மைனஸ் டூ பண்ணியிருக்காங்க. அப்போ நைன் மைனஸ் டூ நமக்கு செவன் கிடைச்சதா? நெக்ஸ்ட் வந்து இந்த இந்த நம்பரில் ஃபைவ், மேலே நியூமரேட்டரில் ஃபைவ், ஃபைவை ஸ்கொயர் பண்ணி மைனஸ் டூக்கு அடுத்து வர நம்பர் வந்து four, two plus two four, ஃபோரை மைனஸ் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? டுவெண்ட்டி ஃபைவ் மைனஸ் ஃபோர் பண்ணால் டுவெண்ட்டி ஒன் கிடைக்குமா? நெக்ஸ்ட் இதை வந்து மேலே என்ன இருக்குது? Seven, seven square minus four plus two six, forty nine minus six நமக்கு ஃபார்ட்டி த்ரீ கிடைக்கும். இப்போ அடுத்த உறுப்பு தானே கேட்டிருக்காங்க. அடுத்த உறுப்புக்கு மேலே நைன் கண்டுபிடிச்சிடும். அப்போ nine square minus eighty one minus six plus two eight, eighty one minus eight நமக்கு என்ன கிடைக்கும்? Six seventy three. அப்போ இங்கே டினாமினேட்டரில் என்ன வரும்? Seventy three, nine by seventy three option A இதுக்கான ஆன்சர். அடுத்த உறுப்பு வந்து நைன் பை செவன்ட்டி த்ரீ.